சற்றுமுன் நடுவானில் நூற்றி அறுபத்தி நான்கு பயணிகளுடன் செயலிழந்து தீப்பற்றிய விமான இயந்திரம். இந்திய விமான விபத்தை போன்ற அடுத்த சம்பவம் பதிவு. வெளியான இறுதி நிமிட வீடியோ. விமானத்திற்குள் குளறிய மக்கள். பேருந்து நிலையத்திற்குள் கம்புதடிகளுடன் ஓடிய குண்டர் கூட்டம். திடீரென குழம்பிய அமைதி. இலங்கை போக்குவரத்து தனியார் பஸ் ஊழியர்களுக்கிடையில் மோதல். பிள்ளையானுக்கு அடுத்த அதிர்ச்சி கொடுக்கும் அனுர அரசாங்கம். பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். முதலிருந்து ஆரம்பிக்கப்படும் விசாரணைகள். அரச பணத்தில் பட்டமளிப்புக்கு சென்று வசமாக மாட்டிக்கொண்டார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அனுரவிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கும் பரிதாபம். பட்டமளிப்புக்கு கூட சென்றவர்களுக்கும் ஆப்பு. இரண்டு பெண்கள் கொலை. முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கு பொது மன்னிப்பு வழங்கிய மஹிந்த ராஜபக்ச. கிளறப்படும் கொழும்பு அரசியல் முதலைகளின் ஊழல்கள். அர்ச்சுனா எம்பிக்கு நேர்ந்த பரிதாபம். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கப் போகும் நீதிமன்ற உத்தரவு. அவசரமாக கொழும்புக்கு சென்று அர்ச்சுனா. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலியவின் செயலாளர் இன்று காலை கைது. கெஹலிய குடும்பத்துக்கு அடுத்த பேரிடி. செம்மணி மயானத்தில் இன்று மீண்டும் அகழ்வு பணிகள். நேற்றைய போராட்டத்தின் பின்னர் எடுக்கப்பட்ட முடிவு. ஐநா ஆணையாளரின் அதிரடி. தமிழரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐநா உறுதி. நேற்றைய போராட்டத்தின் பின்னர் ஆணையாளர் வெளியிட்டுள்ள வீடியோ. யாழ்ப்பாணம் சென்ற எரிபொருள் தாங்கி கிளிநொச்சியில் விபத்து. ஓடிச் சென்ற பெரல்களில் நிரப்பிய மக்கள் பாலத்தில் வழுக்கியதா டயர்கள். கந்தளாய் பகுதியில் பாரிய பார ஊர்தி விபத்து. வெளியானது காரணம் அதிகாலை நேர்ந்த சோகம். வானில் பறக்கும்போது திடீரென புகை கிளம்பிய நிலையில் லாஸ் வெகாஸ் விமான நிலையத்தில் அமெரிக்க பயணிகள் விமானம் காலை எட்டு பத்து மணிக்கு அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க நாடுகளில் ஒன்றான நெவாடாவில் உள்ள லாஸ் வெகாஸ் விமான நிலையத்திலிருந்து வட கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்ல்ஸ் டக்ளஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் அமெரிக்கன் ஏர்லைன் விமானம் புறப்பட்டது. வானில் பறக்க தொடங்கிய சிறிது நிமிடங்களிலேயே என்ஜினில் கோளாறு ஏற்பட்டு புகையும் நெருப்பும் வெளியேறியது. இதனை உணர்ந்த விமானி சாமர்த்தியமாக செயற்பட்டு விமானத்தை மீண்டும் லாஸ் வெகாஸ் விமான நிலையத்தில் தரையிறக்கினார். இதனால் இதனால் பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருந்தனர். பிறகு அவர்கள் விமானத்திலிருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டிருந்தனர். இது குறித்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விமானத்தில் கோளாறு ஏற்பட்ட போதிலும் பயணிகளை பத்திரமாக அழைத்து வந்த எங்கள் விமான குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பயணிகளின் திட்டமிட்ட பயணத்தை விரைந்து செயற்படுத்துவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இந்தியாவின் அகமதாபாத் பகுதியில் இடம்பெற்ற விமான விபத்தில் இருநூற்றி எழுபது பேருக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதற்கு பின்னர் அதிக பயணிகளுடன் விமானம் ஒன்றில் ஏற்பட்ட அடுத்த பாரிய விபத்து இதுவென தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமான விபத்தின் அதிர்ச்சியிலிருந்து வெளிவராத மக்களுக்கு தற்போது இந்த விமானத்தின் விபத்து தொடர்பான சம்பவம் மேலும் அதிர்ச்சியை அதிகரித்துள்ளது. இதனிடையே விமானம் வானில் பறக்க தொடங்கும் போது புகை வெளியேறிய வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் பிள்ளையான் சிறையில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்க நிதியை பயன்படுத்தி மேற்கொண்டதாக கூறப்படும் தனியார் வெளிநாட்டு பயணம் குறித்து சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. விசாரணையின் விவரங்கள் அறிக்கை மூலம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிகழ்வு பல்கலைக்கழகம் ஒன்றில் இடம்பெற்றதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் இவ்விழாவில் பங்கேற்றார் எனவும் கூறப்படுகின்றது. இந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த பயணத்திற்காக சுமார் பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் அரசு நிதி செலவிடப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த பயணத்தில் முன்னாள் ஜனாதிபதியுடன் பத்து பேர் கொண்ட குழு சென்றதாக கூறப்படுகின்றது. மேலும் விக்ரமசிங்க அந்த காலத்தில் கியூபா மற்றும் அமெரிக்காவிற்கு அதிகாரப்பூர்வ விஜயத்தில் இருந்தார் என்றும் இந்த தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொள்ள அமெரிக்காவிலிருந்து இங்கிலாந்துக்கு பயணம் செய்தார் என்றும் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துசார உப்புல்தெனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டு பெண்களை கடத்தி கொலை செய்ததற்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து ஜனாதிபதி மன்னிப்பு பெற்ற பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவும் விடுவிக்கப்பட்டிருந்தார். இது சர்வதேச மகளிர் தினத்துடன் தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமாதிபர் திணைக்களம் மன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பான வழக்கு ஜூலை மாதம் இரண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நேற்றைய தினம் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இதன்போதே வழக்கை ஜூலை இரண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணியில் இடம்பெற்ற அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கலந்து கொண்ட அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி நிம்மதியாக இருப்பது குறித்து சிந்தித்து வருவதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயற்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதாகவும் அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் செயலாளர் ஞானக ஸ்ரீ சந்திரகுப்த நேற்று காலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க வந்தபோது அவர் காவலில் எடுக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த சர்ச்சைக்குரிய விவகாரம் தொடர்பாக ஞானக ஸ்ரீ சந்திரகுப்த முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கு முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுடனும் தொடர்புடையது. தற்போதைய கைதுக்கான காரணம் இன்னும் தெளிவாக வெளியிடப்படவில்லை எனவும் கூறப்படுகின்றது. பொலனறுவை பஸ் டிப்போவில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஊழியர்களுக்கும் தனியார் பஸ் ஊழியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் டிப்போ முகாமையாளர் உட்பட ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். மாத்தறையிலிருந்து பொலனறுவை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் பயணிகளை ஏற்றிச் சென்றதைத் தொடர்ந்து தனியார் பஸ்களில் பயணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்தமையினால் இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களையும் சீசன் டிக்கெட் வைத்திருப்பவர்களையும் வழித்தடத்தில் ஏற்றிச் சென்றுள்ளது. இதனால் தனியார் பஸ்களுக்கான பயணிகளின் எண்ணிக்கையில் பாதிப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. மாத்தறையிலிருந்து சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸில் டிப்போ முகாமையாளரும் பயணித்துள்ளார். இந்த நிலையில் பொலனறுவை டிப்போவிற்கு முன்னால் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸை நிறுத்திய தனியார் பஸ் சாரதி டிப்போ முகாமையாளரை தாக்கியுள்ளார். இதனை அடுத்து பஸ் டிப்போவில் இருந்த ஊழியர்கள் தனியார் பஸ் சாரதி மற்றும் நடத்துனர் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளனர். சம்பவத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் மூன்று ஊழியர்களுக்கும் தனியார் பஸ் ஊழியர்கள் இருவருக்கும் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மீண்டும் இன்று அகழ்வு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அகழ்வு பணிகளுக்காக நிதி விடுவிக்கப்பட்ட நிலையில் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று அகழ்வை ஆரம்பிக்க எந்த தடங்களும் இல்லை என்றும் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அண்மையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. மூன்று குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட பத்தொன்பது மனித சிதிலங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டது. மனித புதைகுழி என்ற அடையாளப்படுத்தலுக்கு அமைய நேற்று அகழ்வு பணிகள் மீண்டும் இன்று அகழ்வு பணிகள் மீண்டும் தொடங்கியுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் செம்மணி புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை உறுதியாக இருப்பதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ஐநாவின் உத்தியோகபூர்வ தளம் ஒன்றில் இது குறித்த வீடியோ ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திற்கு நேற்று வருகை தந்த அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பேசிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரா சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் நிலவும் பிரச்சினைகளால் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினை நீர்த்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக ஆணையாளர் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கூறியுள்ளார். கிளிநொச்சி குடமுருட்டி பாலத்திற்கருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்து எரிபொருள் தாங்கியொன்று தடம் புரண்டுள்ளது. முத்துராஜவெலவிலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை நோக்கி பூநகரி வீதியால் பயணித்த எரிபொருள் தாங்கி நேற்று அதிகாலை ஒரு மணிக்கு தடம் புரண்டுள்ளது. இந்த விபத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. டீசல் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கி விபத்துக்குள்ளானதால் பெருமளவான டீசல் வெளியேறியது. இதனை அடுத்து வீதியால் சென்ற மக்கள் எரிபொருட்களை கேன்களில் பிடித்துச் சென்றுள்ளனர். இதேவேளை ஈரான் இஸ்ரேல் போரினால் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சத்தில் மக்கள் எரிபொருள் நிலையங்களில் எரிபொருளை வழக்கத்திற்கு அதிகமாக கொள்வனவு செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கந்தளாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தொன்னூற்றி இரண்டாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை பார ஊர்தி வாகனம் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பார ஊர்தி அதிகாலை ஐந்து மணியளவில் கந்தளாய் கண்டி பிரதான வீதியின் தொன்னூற்றி இரண்டாம் கட்டை பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நேரத்தில் ஓட்டுநர் ஒருவரே குறித்த இருந்ததாகவும் தூக்கமின்மை காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் சாரதிக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் சம்பவத்தின் விளைவாக ஸ்ரீலங்கா டெலிகாம் இணையதள தொலைத்தொடர்பு வயர்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. சற்று முன் நடுவானில் நூற்றி அறுபத்தி நான்கு பயணிகளுடன் செயலிழந்து தீப்பற்றிய விமான இயந்திரம். இந்திய விமான விபத்தை போன்ற அடுத்த சம்பவம் பதிவு. வெளியான இறுதி நிமிட வீடியோ. விமானத்திற்குள் குளறிய மக்கள். பேருந்து நிலையத்திற்குள் கம்புதடிகளுடன் ஓடிய குண்டர் கூட்டம். திடீரென குழம்பிய அமைதி. இலங்கை போக்குவரத்து தனியார் பஸ் ஊழியர்களுக்கிடையில் மோதல். பிள்ளையானுக்கு அடுத்த அதிர்ச்சி கொடுக்கும் அனுர அரசாங்கம். பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். முதலிருந்து ஆரம்பிக்கப்படும் விசாரணைகள். அரச பணத்தில் பட்டமளிப்புக்கு சென்று வசமாக மாட்டிக்கொண்டார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அனுரவிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கும் பரிதாபம். பட்டமளிப்புக்கு கூட சென்றவர்களுக்கும் ஆப்பு. இரண்டு பெண்கள் கொலை. முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கு பொது மன்னிப்பு வழங்கிய மஹிந்த ராஜபக்ச. கிளறப்படும் கொழும்பு அரசியல் முதலைகளின் ஊழல்கள். அர்ச்சுனா எம்பிக்கு நேர்ந்த பரிதாபம். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கப் போகும் நீதிமன்ற உத்தரவு. அவசரமாக கொழும்புக்கு சென்று அர்ச்சுனா.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலியவின் செயலாளர் இன்று காலை கைது. கெஹலிய குடும்பத்துக்கு அடுத்த பேரிடி. செம்மணி மயானத்தில் இன்று மீண்டும் அகழ்வு பணிகள். நேற்றைய போராட்டத்தின் பின்னர் எடுக்கப்பட்ட முடிவு. ஐநா ஆணையாளரின் அதிரடி. தமிழரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐநா உறுதி. நேற்றைய போராட்டத்தின் பின்னர் ஆணையாளர் வெளியிட்டுள்ள வீடியோ. யாழ்ப்பாணம் சென்ற எரிபொருள் தாங்கி கிளிநொச்சியில் விபத்து. ஓடிச் சென்ற பெரல்களில் நிரப்பிய மக்கள் பாலத்தில் வழுக்கியதா டயர்கள். கந்தளாய் பகுதியில் பாரிய பார ஊர்தி விபத்து. வெளியானது காரணம் அதிகாலை நேர்ந்த சோகம்.